வணக்கம் துளாராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் சுக்கிரனும் உங்கள் ராசியிலிருந்து 6ஆம் இடத்துக்கும் 3ஆம் இடத்துக்கும் உரிய இந்த குருவும் நமக்கு என்ன பலனை தரப்போகிறார்கள் இணைந்ததனால் அப்படின்னு பார்க்க போகிறோம். என்ன இணைஞ்சு என்ன பிரயோஜனம், எல்லாருமே நமக்கு நல்லதாக செய்ய போகிறது இல்லையே அப்படின்னு உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. அப்படிலாம் இல்லைங்க, கிரகங்கள் தன் வேலையை கரெக்டாக தான் செஞ்சிகிட்ருக்குது. நமக்கு சில விஷயத்தில் புரிதல் இல்லாததுனால நம்ம புரியலேன்னு சொல்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. உங்கள் ராசியின் நாதனானவர் 8ஆம் இடமான ரிஷபராசிக்கும் நாதனானவர் 9ஆம் இடமான மிதுன ராசியிலே அமரப்போகிற சுக்கிர பகவான் தன்னுடைய பார்வையாலே 3ஆம் இடமான தனுசு ராசியை பார்க்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். தன் பார்வையாலே பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். 1, 8 உரியவன் 9இல் அமர்ந்து மூன்றாம் இடத்தை பார்வை செய்வது. அப்போது 3ஆம் இடம் அப்படிங்கிறது சௌக்கியத்தை கொடுக்கக்கூடியது, 9ஆம் இடம்ங்கிறது வரவை கொடுக்கக்கூடியது. ஸோ முயற்சி மூலம் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வரவை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடியது இந்த சுக்கிரனின் இணைவு பெயர்ச்சி. அப்போது நல்ல விஷயம் நடக்க போதா சார்? ஆமாம், நல்லது தான் நடக்க போகுது. எந்த விதமாக நடக்கும்? குடும்பத்திலே நல்ல ஒருமான பாசிட்டிவ் எனர்ஜிஸ் கிடைக்க போகுது. ஒரு மாற்றங்களை நோக்கி உங்கள் பயணங்கள் வெற்றியை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. குடும்பம் தொடர்பான எண்ணங்கள் நீரிடப் போகிறது. புதிய விஷயங்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். பரிவர்த்தனை யோகம் அப்படி சொல்லுவோம். பரிவர்த்தனை பண்ணக்கூடிய யோகங்கள் உண்டாகும். சொத்து பரிவர்த்தனைகள்லாம் உண்டாகக்கூடிய சூழ்நிலை உண்டாகும் இந்த குரு சுக்கிர இணைவு யோகம். குருவானவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் ராசிக்கு 3க்குரியவரும் அவர் தான், 6க்குரியவரும் அவர் தான். உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்போ கொடுத்த கடன் திரும்பி வந்துடும். முயற்சியினாலே செய்யக்கூடிய காரியங்கள் நல்லதாக அமையும். குழந்தைகள் விஷயத்தில் நல்ல நல்ல முன்னேற்றமான முதலீடுகளை ஏற்படுத்துவீர்கள். அவங்களுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் ஆன் எஜுகேஷன்ஸ் கொண்டு வருவீங்க.
நிறைய எண்ண ஓட்டங்கள் குழந்தை சார்ந்ததாகவே இருக்கும். ஷார்ட் டேர்ம் ரிலேட்டடாகவும் இருக்கும், லாங் டேர்ம் ரிலேட்டடாகவும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கும். கல்வி, மூலதனம் போன்ற விஷயங்கள். வேலை அப்படின்னு நிமித்தமாக பண்ணும்போது சில இதெல்லாம் வந்து லீகல் எரர்ஸ்ன்னு சொல்லுவோம். அப்படி தொடர்ந்து அவங்களுக்கு வரணும் அப்படின்னு அவங்களையும் சேர்த்து வைப்பீங்க. பண வரவு இதிலெல்லாம் ஜாஸ்தி வரும். தொழிலிலே லாபம் வரும், வேலையிலே முன்னேற்றம் கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு கட்டுக்கோப்பான ஒரு க்ளீன் பேலன்ஸ் ஷீட்னு சொல்லுவோம், அந்த மாதிரி அமையும். தடைகள், வம்புகள், சண்டை, குழப்பம் இதெல்லாம் நீங்கும். வரவு, புகழ், பெருமை மேலே நிற்கும். பொறுமை, சாந்தம், அமைதி இது மனதிலே வரும். இதெல்லாம் அழகாக வச்சுக்கிட்டிங்கன்னா ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக நீங்கள் இம்ப்ரூவ் ஆகிறத நீங்களே பார்க்கலாம். இதுதான் இந்த குருவும் சுக்கிரனும் இணைந்ததுனால் உங்களுக்கு காட்டுறது. ஏன்னா ஒன்றாம் இடமான துலாத்துக்கு ஐந்தாம் இடமான கும்பராசி பார்வை ஒன்பதாம் இடத்துலேருந்து 1, 5, 9ங்கிறது திரிகோணம். இந்த திரிகோணஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கிளியராக செய்ய வேண்டிய காரியத்தை அழகாக செஞ்சிட்ருப்பார். 5, 9 தொடர்புனா லக்ஷ்மி யோகம்னு பேர். அப்போ லக்ஷ்மி கடாட்சமான விஷயங்களெல்லாம் உங்களுக்கு கொடுக்க போகிறாருன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ யோகங்களை அழகாக வகுத்து ஸ்பூன் ஃபீடிங் மாதிரி கொடுப்பார், மெதுவாக கொடுப்பார். ஆனால் நிதானமாக குழந்தைகளுக்கு எப்படி சின்ன சின்னதாக அவங்களுக்கு வாயில் ஊட்டுவாங்களோ அந்த மாதிரி சின்ன சின்னதாக இருந்தாலும் நல்ல நிதானமாக கொடுப்பார் அப்படின்னு நம்பி பண்ணுங்கள். நான் குருலாம் கரெக்டாக லீகலாக என்ன டிரான்சாக்ஷன் இருக்கோ அதெல்லாம் கரெக்டாக பண்ணிவிடுவார். எந்த விதமான ஹேங்கி பேங்கியும் இருக்காது. அதுவும் உங்களுடைய மூன்றாம் இடத்துக்குரியவர் இல்லையா, அதனால் கொஞ்சம் எஃபர்ட் கொடுத்தீங்கன்னா போதும். குருவை நோக்கி பயணம் அப்படின்னு வச்சுக்கணும். இப்போ குருவை நோக்கி பயணம்னா பரிகாரம் என்ன பண்ணணும் அப்படின்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய குரு தொடர்பான கோவில்கள் நார்மலாக சொல்லுவோம், ராகவேந்திரர், காஞ்சி மகா பெரிவா, மற்ற குருக்கள், சித்தர் பீடங்கள், இங்கெல்லாம் கொஞ்சம் அப்படியே ஒரு விசிட் போய் அங்கே போய் கொஞ்ச நேரம் தியானம் பண்ணி கொஞ்சம் அமைதியாக அந்த சாந்தத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ரெண்டாவது, அதே மாதிரி நல்ல காளி தெய்வங்கள் இருப்பாள், அவகிட்ட போய் அமைதியாக உட்காருங்க. இல்லைன்னா உக்ர நரசிம்மன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் நரசிம்மன், அந்த நரசிம்மமூர்த்தி முன்னாடி அமைதியாக போய் உட்காருங்க.
அந்த எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தின் போது அவசியம் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடும் போதும் உங்களுக்கு சுக்கிரனுடைய அனுகிரகம் கிடைக்கும். இப்போ கிடச்சிருச்சுன்னா என்ன ஆகும்னா, உங்களுக்கு தெளிவான சிந்தனை, பாதையிலே குழப்பமில்லாத ஒரு பயணம், என்னென்ன பண்ணணும், எப்படி எப்படின்னு பண்ணணும்னு நுவான்சஸ்லாம் கிளியராக தெரியும். அதனால் உங்களுக்கு கிளியர் டீட்டெயில் பெனிஃபிட் உண்டு அப்படிங்கிறது இந்த சுக்கிர குரு இணைவு யோகத்தின் பரிகாரத்தின் பலன். இதை பண்ணுங்க, அவசியம் நல்லதே நடக்கும். இந்த காணொலி உங்களுக்கு புரிந்திருக்கு, பிடித்திருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் தெளிவாகணுன்னாலும் அதுக்கும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னுமே இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் அப்படிங்கிறது ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் இது மூணுத்தையும் பண்ணுங்கள். இந்த காணொலியில் இணைந்திருங்கள். மீண்டும் மற்றொரு பதிவிலே சந்திக்கும் வரை வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.